Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு half kg basmati ரைஸில் half kg chicken biryani எப்படி ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறேன். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தை வந்து ஸ்டவ்வில் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாத்திரம் சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா நம்ம போட்டுக்கலாம். போட்டு அதே நம்ம நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா ஒன்றரை டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டிலே ரெடி பண்ணது அதே நம்ம அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து ஒன்றரை டீஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகா தேவைன்னா நீங்கள் வெங்காயம் போடும்போது அதில் ஒரு மூணு நாலு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நான் போடலை. இப்போ நம்ம க மிளகு மிளகாத்தூளை நம்ம இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுக்கலாம். மிளகாத்தூள் நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி நான் மூணு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்க தக்காளியை நம்ம அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுக்கலாம். தக்காளி வந்து மசிகிற அளவுக்கு நம்ம வதக்கி கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு நாலு டீஸ்பூனு தயிர் நம்ம விட்டுக்கலாம். அதையும் விட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். இப்போ வந்து தக் தயிர் விட்டு நம்ம நல்லா இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நான் ஒரு half kg chicken வந்து ஒரு நாலு வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சிக்கனை நம்ம அதில் போட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு இருநூறு மில்லி கப்பில் ஒரு இருநூறு மில்லி வாட்டர் வந்து நம்ம வந்து இந்த சிக்கனில் நம்ம விட்டுக்கலாம். விட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. விட்டதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கலாம். இலக்கி கொடுத்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுக்கலாம் மூடி. ஒரு பத்து நிமிஷம் இருந்து வேகட்டும். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் அது வெந்து வெந்துச்சு. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூன் கரண்டி போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க உப்பு காரம். அப்போ தான் நம்ம ரைஸ் போட்டு ரை ரெடி ஆகும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு நாலு தடவை வாஷ் பண்ணி அதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன் தண்ணியில். அதை நம்ம எடுத்து இப்போ வந்து நம்ம அந்த சிக்கனில் நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா அந்த இருநூறு மில்லி கப்பில் நான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கப்பு தண்ணி விட்டேன். இப்போ வந்து ஒரு ரெண்டரை கப்பு தண்ணி வந்து நம்ம அந்த ரைஸில் விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி இலக்கி விட்டுக்கோங்க லேசாக. சிக்கன் வந்து அடியிலேருந்து மேலே வர மாதிரி விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் புதினா மல்லி, அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததை நம்ம இப்போ போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு அந்த ஹோல்ஸ் இருக்க இடத்துல நான் வந்து ஒரு கிராம்பு எடுத்து அதுக்கு மேலே வச்சுருக்கிறேன். அப்போ வந்து உள்ளே இருக்க அந்த ஏர் வந்து வெளியே வராது, அதுக்காக தான். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறமா இப்போ வந்து மூடி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ரெடியாக இருக்கேன் கொஞ்சமாக. அப்போ வந்து நம்ம கரண்டி போட்டு இந்த மாதிரி லேசாக இலக்கி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா ரெடி ஆயிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரைஸ் வந்து நல்லா ரெடி ஆயிட்டு.
இப்போ வந்து நம்ம தீ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், சூப்பரான chicken biryani நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா வச்சு நம்ம சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடிய ஒவ்வொரு லைக்கும் இன்னும் இன்னும் நிறைய பேர்ட்ட கொண்டு சேர்க்க நல்ல ஒரு லைக் பண்ணுங்கள்.